Welcome to Grace Silks. இன்னைக்கு பார்க்குற சாரீஸ் எல்லாமே premium Kanchi sarees, pure silk த்ரெட்ல weave பண்ணது. அதுலேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் சாரீஸ், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், நல்ல நியூ நியூ கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதோட ஃபுல் ஓப்பன் யூடியூப்ல இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. So நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் ரம்ஜானோட ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கும். இன்னைக்கு ஒரு எல்லா செட்லையுமே உருவம் இருக்காது. ஸோ எதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது அழகான உங்களுக்கு baby blue, sky blue. Sky ப்ளூலேயே உங்களுக்கு ரொம்ப அழகான மைல்டான ஒரு ஸ்கை ப்ளூ, செம ப்ரெட்டியாக இருக்கும். இதான் உங்களுக்கு சாரியோட கலர் காம்பினேஷன். ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங் கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் போட்டாலே இமீடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆகிடும். அப்படி ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு ஐசி ப்ளூ வித் உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனில் சூப்பரான சாரி. இந்த டிசைன்லாம் உங்களுக்கு அவ்வளோ யூனிக்காக அவ்வளோ சூப்பராக தெரியும். உருவம் எதுவுமே இல்லை. பியூட்டிஃபுல்லான ஒரு யூனிக்கான பேட்டர்ன், நல்ல அழகாக கெட்டியான பார்டர்ல உங்களுக்கு அந்த டிசைன் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு புட்டாஸும் இருக்கும், உள்ள சின்ன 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 புட்டாஸும் இருக்குது. ரொம்ப அழகான ட்ரெண்டிங்கான சூப்பரான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு உங்களுக்கு டார்க் பர்பிள் கலர்ல சூப்பரான பல்லு. ஸோ சேம் கலர்ல நல்ல பார்டர் கலர்லேயே உங்களுக்கு இப்போ பல்லு அண்ட் சேம் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்து இது உங்களுக்கு பிளவுஸ். அண்ட் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி அழகா பெரிய புட்டா சின்ன புட்டா எல்லாமே வந்துருது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், கலர் அவ்வளோ சூப்பர் அல்டிமேட்டாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர். ஸோ சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங் கலர் காம்பினேஷன். இது லிமிடெட் ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டாக வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் வேணும்னா நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கலருக்கு நிறைய பேர் ரொம்ப டிமாண்ட். ஸோ இந்த கலர் ஒன்ஸ் போட்டோம்னா திரும்ப இதே கலர் ஃபோட்டோ அனுப்பி அனுப்பி கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். அதுவும் இப்போ வந்து ரம்ஜான் ஆஃபர் போயிட்டு இருக்கறனால எவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து பிளேஸ் பண்ண முடியுமோ பிளேஸ் பண்ணிக்கோங்க ஆர்டர்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நியூவான காம்பினேஷன். ஸோ அழகாக உங்களுக்கு சிமெண்ட் கிரே வித் உங்களுக்கு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன், செம்ம ப்ரெட்டியாக இருக்குல்ல. ஸோ சூப்பராக cement grey and baby pink colour காம்பினேஷனில் ஒரு சூப்பரான சாரீ, அழகான ஒரு நியூவான பேஸ்டல் டோன்ஸ். இப்போ எல்லாமே நம்ம பார்டர் வந்து பேஸ்டல் டோன்ஸ்ல கொண்டு வந்துட்டு இருக்கோம். சூப்பர் சூப்பராக உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ், அழகான உங்களுக்கு கியூட்டான புட்டாஸ் வந்துருது. பேபி பிங்க் கலர்ல சூப்பரான உங்களுக்கு பல்லு, நல்லா கிராண்டியரான பல்லு வந்துடும். அண்ட் இது உங்களுக்கு பிளவுஸ். இந்த சாரியில உங்களுக்கு பிளவுஸ்லயுமே புட்டாஸ் வந்துருக்கு. ரொம்ப அழகா பிளவுஸ்லயுமே உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்தா சூப்பரான ஒரு பிரீமியம் சாரி. இது உங்களுக்கு சாரியோட எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புட்டாஸோட வந்துருது. பியூட்டிஃபுல்லா இருக்கும். கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகா இருக்குது. அண்ட் அந்த டிசைனுமே அழகா இருக்குது. உருவம் இல்லாம இருக்குது, செமையா இருக்குது. உங்களுக்கு வந்து சிமெண்ட் இந்த கலர் காம்பினேஷன் கண்டிப்பா இருக்காது, நிறைய பேர்கிட்ட இருக்காது. 98 95% யார்ட்டையும் இருக்காது. கிரே வித் உங்களுக்கு baby pink colour combination miss பண்ணிடாதீங்க. இப்போ நிறைய பேஸ்டல் கலர் காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்குது. நல்ல யூனிக்கான காம்பினேஷன். ஸோ யூனிக்கான சாரீஸ், யூனிக்கான காம்பினேஷன்ஸ் நீங்களும் வியர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருப்பீங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அழகா ஒரு பீச்சி பிங்க். இது கொஞ்சம் லாங் பார்டர் சாரீ. இது குவாலிட்டி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதை விட ஒரு சூப்பர் ப்ரீமியமான குவாலிட்டி. ஸோ பீச்சி பிங்க் வித் உங்களுக்கு பீகா கிரீன் கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. ஸோ சாரீ அவ்வளோ சூப்பரா இருக்குது. இது இவ்வளோ பெரிய பார்டர் மொட மொடம்லாம் கிடையாது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், சூப்பர் சாஃப்டான மெட்டீரியல். ஸோ நீங்கள் ப்ளீட் கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ளீட் வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ சின்னதாக தான் நீங்கள் ப்ளீட் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் கூட கூட ப்ளீட் வச்சுக்கலாம். ஸோ நான் நிறைய இதில் உள்ள ஃபுல் த்ரெட்டுமே உங்களுக்கு இப்படி வச்சிருக்கேன் அப்படின்னா அதுவே உங்களுக்கு இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டுயல் கலர், நல்லா peach colour pink colour double கலர்ல உள்ள சாரீ.
டபுள் கலர் மட்டுமே இல்லை, உங்களுக்கு இதில் ஒரு எல்லோ ஷைனுமே அடிக்கும். 3 கலர்ஸ் இருக்கும். ஆரஞ்சு இருக்கும், பிங்க் இருக்கும், எல்லோ இருக்கும். ஸோ 3 கலர்ஸ் அடிக்கும் சாரிக்குள்ள மட்டுமே. அண்ட் பார்டர்லாம் இவ்வளோ அழகாக யூனிக்கான பார்டர் பாருங்க. உருவம் கிடையாது. பியூட்டிஃபுல்லான புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய புட்டா சின்ன புட்டா எல்லாமே வருது. இந்த பார்டர் உங்களுக்கு அரை ஜான்ல வந்துடுது. இந்த பார்டர் கொஞ்சம் பெரிய பார்டர், 1.25 ஜான்ல உங்களுக்கு பார்டர் இருக்குது. பட் ஆனால் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு மடிக்கிற மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு சூப்பர் ப்ரீமியமான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. அழகு அழகு கலர் காம்பினேஷன். இதுக்கு நல்ல கிராண்ட் பல்லு. ஸோ நார்மலாக சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு சூப்பர் ப்ரீமியமான கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி பியூர் சில்க் த்ரெட்ல வீ பண்ணனாலும் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிளவுஸ் ஒரு பக்கம் சின்ன பார்டர் வந்துடும், ஒரு பக்கம் பெரிய பார்டர் வந்துடும். பியூட்டிஃபுல்லான சாரீ தான். சாரியோட ஃபுல் லுக் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ரிச்சியாக இருக்கு, எலிகன்ஸாக இருக்கு. பிளவுஸோட பார்டர் பாருங்க. ஸோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி எல்போ ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை பட்டன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான சூப்பரான ப்ரெட்டியான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே கலெக்ஷன்ஸ் பாருங்க. சண்டேல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பிளவுஸ் போட்டிருப்போம். ஸோ சண்டே ஈவினிங் 5 o'clock வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட்டாக பிளவுஸ் போட்டிருப்போம். அதுவும் இப்போ ரீசெண்டாக நம்ம கிட்ட கிளியரன்ஸ் சேல் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால நீங்கள் சண்டே பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்க்கு ஏற்ற பிளவுஸ் வந்து உங்களுக்கு அதில் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் பார்டர் வச்சு ஒரு சூப்பரான சாரீ. இதுவுமே உங்களுக்கு பீச்சி பிங்க் வித் உங்களுக்கு ப்ளூ கலர் பார்டர். இதுக்கு முன்னாடி பார்த்தது உங்களுக்கு நல்லா பீக்காக் கிரீன் கலர், இது வந்து ப்ளூ கலர் பார்டர். இந்த சாரியில உருவம் இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள சாரியில உருவம் இல்லை, இந்த சாரியில உருவம் இருக்குது. இந்த பார்டர்ல ஒரு பீகாக் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த லாஸ்ட்ல இந்த தொங்கல்ல உங்களுக்கு வந்து பீகாக் இருக்கு. ஸோ இந்த சைட்ல உருவம் இருக்கு. நீங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Pink and orange and yellow. So triple டோன்ல ஒரு சூப்பரான சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து ஒரு ஜானோட கொஞ்சம் தான் கூட இருக்குது. அது இதை விட அது இவ்வளோத்துக்கு வந்திருக்கும் பார்டர். இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ஒரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர் இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகான ஒரு ட்ரிபிள் டோன் சாரீ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கு உங்களுக்கு ப்ளூ கலர்லேயே அழகாக சூப்பர் கிராண்டியரான பல்லு, சேம் கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இல்லைன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லைன்னா ப்ளவுஸ்க்குரிய ப்ரைஸ் வந்து கட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ப்ளவுஸ் இல்லை, நாங்கள் ஒருக்கா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ப்ரைஸ் மேலே அப்டேட் பண்ணுறோம். ஸோ இது டசில்ஸ்க்கு அப்புறம் வந்து ப்ளவுஸ் வரும். பட் இதில் ப்ளவுஸ் இருந்த மாதிரி தெரியல. இல்லைன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரைஸ் அதில் வந்து ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணி போடுறோம். ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லாமல் வேணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கூட நம்ம பொட்டிலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பரான ஒரு சாரீ, நல்லா ஒரு டபுள் கலரில் செம்ம ப்ரீமியமாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ப்ளவுஸ் ஏன் சில சாரீஸ்ல மிஸ் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி டசில்ஸ் போடும்போது நம்ம டசில்ஸ் போடுறது தனி இடத்துல கொடுப்போம். டசில்ஸ் போடும்போது கட் பண்ணுறவங்க சிலர் கட் பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா தறி மிஷின்ல இருந்து கட் பண்ணி எடுக்கும் போதே பிளவுஸ் வந்து உள் சுத்துல இருக்கும்னு நினைச்சிட்டு பல்லுக்கு அப்புறம் உள்ள பிளவுஸ், ஏன்னா ஒரு 10 சரி ஒரே இதுல தான் இருக்கும். ஸோ 10 சரி ஒரே ரோல் தான் சுத்தி இருக்கும். ஸோ அந்த பிளவுஸ் வந்து அவங்க உள் சுத்துல இருக்கும்னு நினைச்சிட்டு கட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தறியில கட் பண்றதும் இந்த மாதிரி கட் ஆயிடும். ஓகேங்களா? ஒரு 10 சரியும் ஒரே ரோல்ல தான் இருக்கும். ஸோ அதை தனித்தனியாக ஒவ்வொரு சரியை கட் பண்ணி எடுக்கும் போதும் கட் ஆயிருது பிளவுஸ். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டசல்ஸ் போடும்போதும் பிளவுஸ் கட் ஆயிருது, அந்த டைம்ல மிஸ் ஆயிடுது. ஸோ அதுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் நாங்கள் ரெடியூஸ் பண்ணிட்டு பிளவுஸ் இல்லாத சாரீஸ்க்கு வந்து ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி போட்டிருப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு பொன்வண்டு கலர் வித் உங்களுக்கு டார்க் பர்பிள் கலர். ஸோ இது வந்து கரெக்டாக ஒரு ஜான்ல பார்டர் இருக்குது. சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ அண்ட் பொன்வண்டு ஷேட்ல இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி, பெரிய பெரிய புட்டாஸ் அண்ட் குட்டி குட்டி புட்டாஸ் எல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு எக்ஸலண்ட்ல பார்டர். சூப்பரான உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ அண்ட் பொன்வண்டு ஷேட்ல உள்ள சாரி வித் டார்க் பர்பிள்ல ஒரு ஜான்ல உங்களுக்கு பார்டர் வந்துருது. இந்த சாரியில் உங்களுக்கு உருவம் இல்லை. ஸோ உருவம் இல்லாத ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுக்கு உங்களுக்கு டார்க் பர்பிள் கலர்ல சூப்பரான கிராண்டியரான பல்லு வந்துடும். சேம் கலர் தான் உங்களுக்கு பிளவுஸும் வந்துருது. அண்ட் இது உங்களுக்கு சாரி. சாரியோட எண்டு வரைக்கும் உள் சுத்து இந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு இந்த புட்டாஸ் வந்துருது. சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸோ மெட்டீரியல் வைஸ் வந்து உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்குது, ஷைனிங்காகவும் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பியூர் சில்க் த்ரெட்ல வீவ் பண்ண சாரீஸ். மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் சாரீஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல மெட்டீரியலும் ரொம்ப ரொம்ப சாஃப்டியராக இருக்கும். ஸோ கெட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான சூப்பரான ப்ரீமியம் சாரீ. நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், பேஸ்டல் கலர். ஸோ இந்த கலர்லாம் ரொம்ப யூனிக் அண்ட் பேஸ்டல் கலர், செம்மையாக இருக்கு இல்லையா? ஸோ கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக யூனிக் அண்ட் பேஸ்டல் கலர். இதே டிசைனில் உங்களுக்கு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே யூனிக்கான கலர் காம்பினேஷன், செம்மையாக இருக்கு இல்லையா? ஸோ இதே யூனிக் இதே காம்பினேஷனில் மற்ற சாரீஸ் இதுக்கு முன்னாடி நம்ம பொட்டிக்கில் பார்த்தது இல்லை மோஸ்ட்டாக. ஸோ அழகாக ஒரு வந்து ஒரு லோட்டஸ் பிங்க், ரொம்ப அழகாக இருக்குது. பேபி பிங்க் மாதிரி லோட்டஸ் பிங்க். அதுக்கு வந்து உங்களுக்கு பீகா கிரீன் இல்லை சி கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர், முக்கால் ஜானில் பார்டர் இருக்குது. இது உங்களுக்கு வயலட்ல கிரே கலர் பார்டர். ஸோ வயலட்ல மற்ற கலர்ஸ் பார்டர் பார்த்துருப்பீங்க, இது வயலட்ல கிரே கலர் பார்டர். ஒரு யூனிக்கான காம்பினேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த அழகான ஒரு பேஸ்டல் கலர் காம்பினேஷன் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரி கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பர் அல்டிமேட்டா இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரியில டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புட்டா டிசைன் ஆகட்டும், பார்டர் எல்லாமே ரொம்ப அழகா இன்ட்ரிகேட்டட் டிசைன்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் திரும்பி ரிப்பீட் ஆகாது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் எல்லாருக்கிட்டையுமே இருக்காது. ஸோ புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட பல்லு டிசைன் பாருங்க. பல்லு டிசைன் தான் இதுல வந்து ரொம்ப யூனிக்னஸ். ஸோ பல்லு டிசைன் மற்ற சாரீஸ்ல உள்ள பல்லு மாதிரி இல்லாமல், நார்மல் சாரீஸ்ல உள்ள மாதிரி இல்லாமல், இது கொஞ்சம் யூனிக் பேட்டர்ன், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன், நல்ல ஃபிளாரல் பேட்டர்ன். ஸோ பல்லுல இதுவும் பாருங்க, இந்த டிசைனும் பாருங்க. இந்த க்ளோசர் இது வந்து மற்ற இடத்துல இது வந்து ஒரு பார்டர் லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது அப்படி கிடையாது. ஒரு அழகா ஒரு ட்ரெண்டியான ஃபேஷன்ல உங்களுக்கு அழகா அந்த பல்லு டிசைன் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா? ஸோ பல்லு டிசைன் தான் இதுல ரொம்ப யூனிக், சூப்பர் ப்ரெட்டியா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கலெக்ஷன், கலர் காம்பினேஷன் எல்லாமே செம்ம ப்ரெட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு பல்லு சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு பட்டு சாரி, ரொம்ப அழகாக இருக்குது. எண்டு வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துருது. சாரியோட கலர் காம்பினேஷனும் அவ்வளோ அழகாக அல்டிமேட்டாக இருக்குது. சாரியோட டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Unique and intricate designs, miss பண்ணிடாம ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுலேயே அடுத்த கலர், ஒன்லி 2 கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ எவ்வளோ குயிக்காக நீங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ண முடியுமோ பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாஃப்டான சாரி. சாரி வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுளான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. கலெக்ஷன் கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது, கெட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே இதில் உங்களுக்கு நல்லா violet colour with grey colour.
பியூட்டிஃபுல்லாக இருக்கா? So violet with grey colour காம்பினேஷனில் சூப்பரான சாரீ, யூனிக்கான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வராது. ஸோ வயலட் கூட மற்ற பார்டர்ஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரீன் கலர் பார்டர் இல்லை வேற ரெட் கலர் பார்டர் கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து கிரே கலர் பார்டர் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட பல்லுவும் பாருங்க, ரொம்ப யூனிக்கான பல்லு. ஸோ பல்லோட டிசைன் ரொம்ப அழகாக யூனிக்காக ப்ரெட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பல்லு வந்து கொஞ்சம் லென்த்தியராக கூட இருக்கும் அந்த சாரியில். ஸோ ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன் இது வந்து. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு சேம் லென்த்தில் பார்டர் வந்துருது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரே கலரில் உங்களுக்கு அழகான பல்லு வந்துடும், சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருது. அண்ட் சாரி எண்டு வரைக்கும் இந்த புட்டாஸ் வருது, ஓகேங்களா? ஸோ உள் சுத்துலேயுமே வந்து புட்டாஸ் வந்து கண்டினியூஸ் ரிப்பீட் ஆகுது. இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் லுக். அவ்வளோ அழகாக சூப்பர் சாஃப்டான மெட்டீரியல், ப்ரீமியம் குவாலிட்டி. மிஸ் பண்ணிடாமல் ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம சூப்பராக ப்ரீமியமாக இருக்குது. பேக் சைட்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே அழகாக ஃபினிஷிங் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்களோட சூப்பரான சாரீ, நல்லா அழகாக இருக்குது. வீவிங் பேட்டர்னே அவ்வளோ அழகாக இருக்குது. த்ரெட் குவாலிட்டி இதெல்லாம் ரொம்ப ஹையாக இருக்கிற ஒரு சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே திரும்ப வந்து ரிப்பீட் ஆகாது. So same colour same designs வந்து திரும்ப ரிப்பீட் ஆகாது. இது எல்லாமே யூனிக்கான பேட்டர்ன்ஸ். ஸோ ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன். இது வந்து நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ண கேட்டிருந்தீங்க. அதுலேயும் பர்டிகுலராக அந்த க்ரீன் தான் நம்மக்கிட்ட நிறையா இதாச்சு. ஸோ க்ரீன் வந்து நம்ம வீடியோ வந்து இன்ஸ்டால போட்டிருந்தோம். ஸோ இந்த க்ரீன் தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. திரு க்ரீனும் உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் வந்திருக்கு. இதில் மற்ற ரெண்டு கலர்ஸும் இட்டு வந்திருக்கும். ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கலெக்ஷன், பியூர் சில்க் த்ரெட்ல வீவ் பண்ணது. இது ப்ரொக்கேட் ப்ளவுஸோட வந்துடும். இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ப்ரொக்கேட் ப்ளவுஸோட வந்துடுது. இது அதில் ஒரு அழகான காப்பர் கலர், காப்பர் அண்ட் ஒரு டார்க் பர்பிள் கலர். இது வந்து உங்களுக்கு கிரே அண்ட் கிரீன் கலர். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு புதுசு புதுசாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். நியூவான பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இது அழகாக உங்களுக்கு வந்து சில்வர் கிரே நல்லா ஷைனிங்காக இருக்கும், மெட்டாலிக் ஷைனிங்ல இருக்குது. சில்வர் கிரே வித் உங்களுக்கு கிரீன் கலர்ல பார்டர் இருக்கும். கிரீனுமே ரொம்ப அழகா இருக்கும். அந்த பியூர் சில்க் கிரீன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு ஷைனிங்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகா ஷைனிங்காக இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஃபுல் சாரியோட லுக். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? கிரே வித் உங்களுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். ரெண்டு பக்கமே சேம் லென்த்ல பார்டர் வந்துருது. உங்களுக்கு பாட்டில் கிரீன் கலர்ல அழகா கிராண்டியரான பல்லு வந்துடும். இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா உங்களுக்கு வந்து brocade blouse. So normal blouse கிடையாது, பிளெயின் ப்ளவுஸ் கிடையாது. ஃபுல்லாகவே வீவ் பண்ண ப்ரொக்கேட் ப்ளவுஸில் தான் இந்த ப்ளவுசஸ் வரும். அண்ட் சாரீ ரொம்ப அழகான சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டி. குவாலிட்டி வந்து த்ரெட் கவுண்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பியூர் சில்க் த்ரெட், அதனால் உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். ஸோ மற்ற சாரீஸோட இது கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்கும். இதில் உங்களுக்கு ப்ரொக்கேட் ப்ளவுஸும் போட்டு உங்களுக்கு சூப்பராகவே பண்ணி கொண்டு வந்திருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. செம ப்ரெட்டியான கலெக்ஷன், பியூட்டிஃபுல்லான டிசைன். ஸோ இந்த டிசைனில் வந்து 3 கலர்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்கும். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ, எந்த கலர் உங்ககிட்ட இல்லையோ அதை பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்குறது ரொம்ப அழகான Copper colour, copper and pink mix பண்ண மாதிரி ஒரு டுயல் டோன் கலர். இதுக்கு வந்து நல்லா பீட்ரூட் ஜூஸ் கலரில் பார்டர். ஸோ நல்லா ஒரு ஒயின் கலர்னா உங்களுக்கு நல்லா பீட்ரூட் ஜூஸ் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். செம்மையாக இருக்கு பாருங்க. டுயல் டோனில் அவ்வளோ ஷைனிங்காக, அவ்வளோ அழகாக, எலிகென்ட்டாக பிங்க் அண்ட் உங்களுக்கு காப்பரில் ரோஸ் கோல்டு ஷைனிங்கில் இருக்கும். இந்த சரி கூட உங்களுக்கு வந்து ரோஸ் கோல்டு ஷைனிங்கில் இருக்கும். ஜரி ரொம்ப அழகாக ஷைனிங்காக இருக்குது. இது சேம் கலரில் உங்களுக்கு ஜரி தெரியுற மாதிரி இருக்கும். ஏன்னா சாரியும் சரியும் உங்களுக்கு சேம் கலரில் இருக்கிறதுனால. இது நல்ல ஒரு ஒயின் கலரில் உங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் கலரில் பல்லு, brocade blouse. So இந்த சாரீஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து brocade ப்ளவுஸோட வந்துருது. செம்ம ப்ரெட்டி அண்ட் எலிகென்ட்டாக இருக்கும். அந்த ஷைனிங்னஸ் உங்களுக்கு வந்து வீடியோலேயே கேப்சர் ஆகும். அப்படி ஒரு சூப்பர் ஷைனிங்கில் உள்ள ஒரு ப்ரீமியம் அண்ட் ப்ரெட்டி சாரீ. சூப்பரான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஸோ எவ்வளோ குயிக்காக நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ண முடியுமோ ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, நல்லா ஒரு குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான collection. Next most demanding colour. So இது ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஒரு க்ரீன். ஸோ செம்ம சூப்பரான க்ரீன் வித் உங்களுக்கு அரக்கு மரூன் கலர்ல பார்டர். ஸோ இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே இந்த சாரீ வந்து செம்ம சூப்பராக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு லீஃப் க்ரீன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஷைனிங்கான ஒரு பட்டு லீஃப் க்ரீன் வித் உங்களுக்கு அரக்கு மரூன் கலரில் பல்லு வந்துடும், பார்டர் வந்துடுது. அண்ட் பல்லுமே உங்களுக்கு அரக்கு மரூன் கலர் சேமாக உங்களுக்கு ஃபுல்லாக brocade blouse and saree ஃபுல்லாக அந்த மாதிரி அழகாக க்யூட்டான புட்டாஸ். புட்டாஸுமே ரொம்ப யூனிக்கான புட்டா. இதில் வந்து உங்களுக்கு புட்டா வந்து டிசைன் ரொம்ப யூனிக்காக அழகாக அப்படின்னு உங்களுக்கு தெரியும், கிளியராக தெரியும் இந்த புட்டாவோட டிசைன். ஏன்னா டார்க் கலருங்கிறனால சூப்பராக இருக்குது, அழகாக ஷைனிங்காக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இதில் இன்னைக்குள்ள நிறைய நல்ல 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 கலர்ஸாக இருக்குது. இதில் எது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சாரீஸ் ஹோல்ட் பண்ண முடியாது. இமீடியட் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து சாரீஸ் புக் பண்ணுறோம். அண்ட் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இல்லை. Thank you so much.